அனைவருக்கும் வணக்கம் மீடியா ரெப்ரஸண்டேட்டர்ஸ் ஸ்டேஜில் இருக்கிற டிக்னட்ரிஸ் எல்லாருக்கும் ரொம்ப வணக்கம் கட்ஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சான்ஸ் எனக்கு கொடுத்த ரைட்டர் டேரக்டர் ரங்கராஜ் சார் ரொம்ப ரொம்ப தேங்க்யூ சார் நான் செகண்ட் ஹீரோ என்ன பண்ணியிருக்கேன்னு மேம் சொன்னாங்க எஸ் ஆனால் கேரக்டருன்றது ஒவ்வொரு ஸ்டோரிக்கு ஏற்ற மாதிரி மாறும் ஸோ இதில் எனக்கு கொடுத்த கேரக்டர் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டாக நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிற ஒரு கேரக்டர் ஐ வாஸ் வெரி பிளாங்க் நான் உள்ள போகிறப்ப அதுக்கான ஃபுல் சப்போர்ட் கொடுத்து எப்படி பண்ணும் என்ன பண்ணும் ஹவு ஷுட் ஐ போட்டு இதை கேரக்டர் எல்லாமே எனக்கு கற்றுக் கொடுத்த ரங்கராஜ் சார் ரொம்ப ரொம்ப தேங்க்யூ சார் ஒவ்வொரு இன்ச் இன்ச்சான ஒரு டீட்டெயில்ஸ் நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தீங்க எஸ் இட் இஸ் அ நியூ பிளாட்ஃபார்ம் எனக்கும் இது ஒரு நியூ பிளாட்ஃபார்ம் ஆனால் நீங்களும் இதில் ஒரு நியூன்றது அவ்வளோ ஈஸியாக

தற்போது கில்ட் சார்பாக படத்தின் தயாரிப்பாளர் நடிகர் இயக்குனர் அவர்களுக்கு அவர்கள் அனைவரும் இணைந்து தயாரிப்பாளர் இயக்குனர் நடிகர் ரங்கராஜ் அவர்களுக்கு பொன்னாடை பூர்த்தி வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார்கள் அடுத்ததாக படத்தின் கதாநாயகி ஸ்ருதி அவர்களுக்கு கில்ட் மெம்பர்ஸ் அனைவரும் இணைந்து பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள் கலைத்தாய்க்கு என் முதல் வணக்கம் வந்திருக்கும் அனைவருக்கும் என் நன்றி கலந்த வணக்கங்களை பணிபுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் நான் இந்த இடத்துக்கு வரது காரணமாக இருந்த எனது மோட்டார் இந்தியா லிமிடெடுக்கும் அதன் நிறுவனரான சங் மாங்கு அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் இப்ப இந்த மேடையில் வந்து நான் நிக்கிறதுக்கு காரணமே வந்து என்னோட ரெண்டு மகள்கள் தான் அம்மா அப்பா இந்த மேடம் பாத்துக்கிட்டு போய் நடிக்கிறார் என் பிரிட்டல் அம்மா அவர்களுக்கும் ஜாக்வி அம்மா அவர்களுக்கும் ஐ லவ் யூடா என் மனைவி ஜெயபாரதி அவர்களுக்கும் என் தாழ்மையான நாட்டையை தெரிவித்துக் கொள்கிறேன் இவங்க தான் வந்து என்னை தூக்கி கொண்டு வந்து இந்த ஸ்டேஜில் நிப்பாட்டிருக்கிறாங்க நான் வந்து இருபத்தஞ்சு வருஷமா சினிமாவில் போட எப்படியாவது நடிகராக இருந்தோம் எப்படியாவது நைன்டி நைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ண என்னோட என்னோட கனவுகளை துரத்திக்கிட்டு இருக்கேன் ஆனால் எங்கே போனாலும் என்னென்னா பணம் பணம்ன்ற ஒரு விஷயத்தை கேட்டு கேட்டு என்னை வந்து சாவடிச்சிட்டாங்க ஆனால் எனக்கு என்னென்ன ஒரே ஒரு விஷயந்தான் ஆனால் என்னால் பணம் கொடுக்க முடியும் அப்போ ஆனால் ஒரே விஷயம் நான் பணம் கொடுக்க மாட்டேன்னு தான் நான் நின்னேன் வீட்டில் கூட எல்லா ஒய்ஃபை எல்லாமே சொல்லுவாங்க ஏன் கொடுத்து தான் ட்ரை பண்ணேன்னாங்க நான் ஏன் பணம் கொடுக்கணும் பணம் நான் ஃப்ரீயாக நடிக்கிறேன் எல்லா காஸ்ட்யூம்ஸும் நான் வாங்கிக்கிறேன் எனக்கு செலவு பண்ண வேணாம் எல்லா சாப்பாடு செலவும் நான் பார்த்துக்குறேன் நான் ஃப்ரீயாக நடிச்சு தர்றேன் எனக்கு வாய்ப்பு மட்டும் கொடுத்தா போதும் யாருமே வந்து அந்த ஒரு அங்கீகாரத்தை வந்து சரியாக கொடுக்கல கூப்பிட்டு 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 இந்த காவேரி கால்ந்து நம்ம ஏவியார் வரைக்கும் இது நான் சுத்தாத இடமே கிடையாது இது கம்பெனி நண்பர்கள் யாருக்கும் கூட தெரியாது டெய்லி ஷிஃப்ட் முடிஞ்சு சாயந்தரமாக ஆச்சுன்னா கிளம்பிங்க வந்துடுவேன் அந்த நண்பர்களை பார்ப்பேன் எங்கேயுமே எனக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கல சரி ஓகே நானும் சுற்றி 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 பார்த்தேன் அந்த வாய்ப்பு கிடைக்கவே இல்லை ஒரு சூழ்நிலை மன உளைச்சல் பயங்கரமாகி போதண்டா ஓகே இது மேலே வந்து நம்மளால் வந்து உடம்பாலேயும் என்னால் வந்து ஒர்க் பண்ண முடியல மனசாலையும் நான் ஒன்றும் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு கிளம்பிடுவான் போதுன்னு சொல்லிட்டு கம்மியில் இருந்து விஆர்எஸ் வாங்கிட்டு வெளியே வந்துட்டேன் வந்துட்டு ஒரு சூழ்நிலை சரி ஓகே ஊர் கிளம்பலாம் எல்லாம் ஃபேமிலியெல்லாம் வந்து ஊரில் செட்டில் பண்ணிட்டு போலான்னு ஒரு பிளான் பண்ணும்போது திடீர்னு ஒரு சூழ்நிலை ஏதோ ஒரு நண்பர்கள் வர்றாங்க வந்துட்டு போலாங்க ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறாங்க நம்ம ஒரு சின்ன படம் எடுக்கக்கூடாது சரி எவ்வளோ எடுக்கலாம் ஒரு பதினஞ்சு லட்சம் எடுக்கலாம் அப்போ நான் ஒரு கனெக்ட் பண்ணுறேன் சரி ஓகே இப்போ இந்த பதினஞ்சு லட்சம் நம்ம ஃபேமிலியை வந்து ஸ்டபுள் பண்ணிடலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதினஞ்சு லட்சத்துக்கான ப்ரொடக்ஷனை ஸ்டார்ட் பண்ணுறேன் எனக்கு ப்ரொடக்ஷன் பற்றி நாலேஜ் இல்லை ஸ்டார்ட் பண்ணுறேன் ஸ்டார்ட் பண்ணி உள்ள இறங்கிட்டேன் வெளியே வந்துட்டேன் அப்புறம் தான் அதோட வழிகள் தெரிய ஆரம்பிக்குது பதினஞ்சு இடத்துக்குள்ள படம் பண்ண முடியாது ரெண்டாவது காலை வச்சிட்டோம் பின்வாங்க மாட்டேன் அது என்னோட சின்ன வயசுல பழக்கம் சரிங்க ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா குவாலிட்டி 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 இந்த கலை தாய் அந்த யாகத்துல வந்து கலை யாகத்துல எனக்கு எல்லாத்தையுமே போட்டேன் நான் வாழ்க்கையில் எல்லாத்தையுமே கொடுத்துட்டேன் இந்த கொடுத்துட்டு என்ன பண்ண போறேன்னு தெரியல லைஃப்ல அப்பயும் என் மகள்கள் வந்து அப்பா விடுபா பாத்துக்கலாம் அம்மா என்னம்மா நம்ம பதினஞ்சு லட்சம் வந்து சப்போஸ் நம்மளை ஏத்துக்கிறாட்டி ஒரு பிரச்சனை இல்லை பதினஞ்சு லட்சம் படம் போடுறோம் நம்மள ஹீரோவா ஏத்துக்கலான்னு பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு படம் ஓடுது ஓடலாம் ஓகே பதினஞ்சு லட்சம் நம்ம சேஃப் அப்படின்ட்டு அப்புறம் ஒன்னா போட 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 மொத்தமா போட்டோம் அம்மா என்னம்மா என்னால குவாலிட்டியில காம்ப்ரமைஸ் ஆகாமல் சின்ன வயசுல இருந்து அம்மா இல்லாம மொத்தமா போட்டேன் என்னம்மா நம்ம அப்பா விடுப்பா பாத்துக்கலாம் கீழே இருந்தா மேல வந்தோம் நீ நில்லுப்பா இந்த மேடையில ஒரு நாள் நீ பேசுவப்பா அவர் அங்க பாக்கடுப்பா அப்படி அம்மா திரும்பவும் சொல்றமா ஐ லவ் யூ பா ஏன்னா எனக்கு சினிமா பின்னடி கிடையாது அரசியல் பின்னடி கிடையாது பணம் பலம் கிடையாது ஒரு கடை கோடியில கூடலூர்னு ஒரு ஊர்ல இட்லி சுத்து சுட்டு வித்துக்கிட்டு இருக்கிற ஒரு அம்மாவோட பையன் தான் அவன் இன்னைக்கு வந்து ஒரு நடிகனா நிக்கிறேன்றது என்னால நம்பவே முடியல எங்க வீட்டுல எல்லாரும் வந்து இங்க நிறைய பேர் கேட்டாங்க என் வீட்டில கூப்பிடலன்னு என் மகள்கள் ஒரே வாசம் நான் தேட்டர்ல உன்னை பார்க்கணும் அது வரைக்கும் உன்னை பார்க்க மாட்டேன் சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ண அதே மாதிரி இந்த படத்துல ஒர்க் பண்ண எல்லா நண்பர்களுக்கும் ஏன்னா வள்ளிகள் நிறைய சந்திச்சாலும் நிறைய நண்பர்கள் எனக்கு உதவுனாங்க சிவாணி செந்தில் சார் டைகர் சக்கரவர்த்தி சார் நிறைய பேர் எல்லாருமே அதுக்கு அதே மாதிரி ஒர்க் பண்ண எல்லாருமே எல்லாருமே வந்து பயங்கரமான ஒரு ஒரு ஒர்க்கர்ஸ் ஏன்னா நான் என்ன நினைக்கிறேன்னா இந்த சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறவங்க தான் மேலே வந்துக்கிட்டே இருக்கிறாங்க படம் வர சேர்றவங்க தான் சேர்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க இந்த அடித்தட்டு மக்களுக்கு ஒர்க் பண்ணுறாங்கல்ல டெக்னீஷியன்ஸ் அந்த வழிகளை நான் பார்த்தவண்ணா ஏன்னா நான் ஒர்க் பண்ணதெல்லாம் ஒர்க்கே கிடையாதுங்க இந்த லைட் மேன்ஸ் தூக்கிட்டு ஓடுறாங்க பார்த்தீங்களா ஆல் டெக்னீஷியன்ஸ் ஏன்னா அவ்வளோ அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணும்போது அவங்களுக்கான ரெகனை பார்த்தீங்கன்னா அன்னைக்கான சம்பளம் தான் ஏன் அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா பண்ண யாருமே மனசு மாட்டேங்குது ஒரு லாபம் வருது அந்த லாபத்துலயே அவங்களுக்கு வந்து ஏதாவது பண்ணணும்னு தோண மாட்டேங்குது இன்னைக்கு நான் என்ன சொன்னா ப்ரொசஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன் இந்த படத்தை பட் அது நம்பிக்கை தான் சொல்கிறேன் நடக்குமா நடக்கலான்னு தெரியல இயற்கையாக தான் பார்த்துக்கணும் இந்த படத்தில் இன்னொரு லாபம் வந்தாலும் வருமான இயற்கை தான் பண்ணணும் பங்கால் இனிமேல் அவுபி ஏற்பை எல்லா தயாரிக்கிற எல்லா படத்துலேயும் வர்ற லாபத்தில் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து இந்த சினிமா துறை சார்ந்தவர்களுக்கும் தமிழக மக்கள் கஷ்டப்படுற மக்களுக்கும் தான் என்னோட பங்கு போய் சேரும் அதை தான் வந்து நான் வந்து எல்லாருக்கும் தெரிவிக்க நான் அதே மாதிரி இன்னொரு சின்ன விஷயம் என்னன்னா இந்த சிறிய முதலீட்டு படங்கள் வந்து இருக்கு இல்லைங்களா அது வந்து ஏன் ஓட மாட்டேங்குது அப்படின்னா ஓட மாட்டேங்குது அப்படின்னு இல்லை அது வந்து டிக்கெட்டோட ரேட் இருக்கு இல்லையா இப்ப தலை அஜித் சாரோட படம் வருது ஓகேங்களா அவர் வந்து அவரை இரநூறுவா கொடுத்து பார்ப்பாங்க என்ன யாரும் இரநூறுவா கொடுத்து பார்ப்பாங்க புரியுங்களா அப்ப அந்த இடத்துல வந்து இரநூறுவா கொடுத்து என்னை பார்க்க மாட்டேன் சின்ன படம் தோல்வி தானே அடையும் அப்போ அந்த இடத்துல வந்து நீ டிக்கெட் விலையை குறைச்சி பாருங்க அங்கே போகிற கூட்டம் அதே கூட்டம் இங்கே வரும் இன்னொரு விஷயம் என்னென்னா இந்த நார்மலாக படம் எல்லாருக்குமே ஸ்ட்ரெஸ் இருக்கும் அந்த லைஃப்பில் எல்லாருமே கஷ்டங்கள் இருக்கும் வழிகள் இருக்கும் அதை போக்குற ஒரே ஒரு விஷயம் சினிமா மட்டும்தான் சினிமான்ற ஊடகம் மட்டும்தான் எல்லா வழிகளையும் போக்கும் அந்த போக்குறது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சினிமா யார் பார்க்குறாங்க அப்படின்னா அப்புறம் மிடில் கிளாஸ் மிடில் கிளாஸ் தான் வந்து வீக்லி விட்ஸ் படத்து போகிறாங்க மிடில் கிளாஸ் பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் பிளான் பண்றாங்க ஏன்னா இரநூறுவா டிக்கெட் நாலு பேர் போனால் எட்நூறுவா அது உள்ள போனால் ஸ்நாக்ஸ் வந்து எல்லாம் சேர்த்து ரூபா வந்துரும் அவன் வந்து பிளான் பண்ணுறான் அப்போ லோயர் கிளாஸ்ல இருக்கிறவங்க யாருமே படம் பார்க்குறதே கிடையாது அவங்க வழிகள் அவங்களுக்கு எப்படி போகும் போகாது ஸோ முன்னாள் முதல்வர் புரட்சிதலிய அம்மா அவர்கள் ஒரு திட்டம் முன்னாடி போடுறதா கேள்விப்பட்டா அது கேன்சல் ஆச்சான்னு எனக்கு தெரியல அதே மாதிரி இந்த தேட்டரை வந்து அவங்க எடுத்து நடத்துற மாதிரி சொல்லியிருந்தாங்க போல பட் அது சரியான டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியல நான் என்ன கோரிக்கை வைக்கிறேன்னா மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு என்னோட தாழ்மையான கோரிக்கை என்னன்னா இந்த ஐம்பது ரூபா டிக்கெட்டுக்கு வர்றதுக்கு என்ன வழிகள் பண்ணணுமோ அதை செய்து பண்ணுங்க ஏன்னா இதை வந்து நான் வந்து ஒரு பிச்சையாகவே கேட்குறேன் நான் கலை பிச்சையாக கேட்குறேன் நான் ஏன்னா அவ்வளவு ஒரு சிறிய முதலீட்டு படங்கள் வந்து வெளியே வராம ஒரு தாயின் கருவிலிருந்து வெளியே வர முடியாம துடிக்கிற மாதிரி துட்டிக்கிறாங்க அவ்வளவு படங்கள் வெளியே இருக்குது அவங்களாம் எப்ப வர்றது வெளியே கரெக்டா ஒவ்வொரு வாரம் வீக்லி ஒன்ஸ் இப்ப தலைப்படம் வருது அப்புறம் ரெட்ரோ வருது சூரிய சிறப்படம் வருது இது இப்ப இடையில வாங்க எப்பதான் வந்து படங்கள் தயாரிக்கிறது எல்லாருமே வந்து வாய் வார்த்தை சொல்றாங்க அது எங்கேயோ பழி ஒரு நடக்க மாட்டேங்குதா எல்லாருமே வந்து வந்து நீங்கள் டிக்கெட் விலையை போகிறீங்க இப்போ என்ன சொல்கிறேன்னா இப்போ வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் மு ஸ்டாலின் அவர்களும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் நீங்கள் நினச்சா ஒரு படம் பார்க்கணும்னா ஃபாரினில் போய் தனி ஃப்ளைட்டில் போய் பார்க்க முடியும் அந்தளவுக்கு உங்களுக்கு சூழ்நிலை இருக்குது ஆனால் ஏழை எளிய மக்கள் மன மன உளைச்சல் தீக்கிறது எங்கே போவாங்க படம் பார்க்க வழி இல்லையே மக்களாட்சியை வந்து கொடுக்கணும்னா எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும்ல அதான் தயவு செஞ்சு இந்த டிக்கெட் விலையை வந்து நீங்க குறைக்கிறதுக்கான வழிகளை பாருங்க நான் ஏதாவது தவறா பேசியிருந்தா தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க ஏன்னா வந்து இந்த குரல் அங்கே கேட்குமா அப்படின்னு தெரியல கேட்டு இதற்கு நீங்க வந்து பதில் அளிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படி பதில் அளிச்சால் மட்டுமே இங்க மக்களாட்சி நடக்குதுன்னு ஒரு அர்த்தம்ன்றது மாதிரி நான் பதிவு போடுறேன் நான் ஏன்னா அவ்வளவு ஒரு சினிமா துறை வந்து ரொம்ப நலிவடைஞ்சிருக்குது அது சினிமா துறை மேலும் மேலும் வரணும் கலை மேலும் வளர வேண்டும் என்று வாய்ப்பு அளித்து நன்றி கூறி நடைபெறுகிறேன் நன்றி